Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ ஒரு பௌர்ணமி எப்போ எடுத்த வீடியோ. அது மூணு வாரம் ஆயிடுச்சு, போஸ்ட் பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா மாறி மாறி உடல்நிலை சரியில்லை. எனக்கு இல்லை, எங்கள் அத்தைக்கு. அத்தைக்கு வந்து முதுகில் ப்ராப்ளம். அதை எடுத்தோடனே நான் என்ன ரீசன் நான் சொல்லிடுறேன். முதுகில் வந்து ப்ராப்ளம், சின்ன சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்க் பல்ஜ் ஆகிட்டு அங்கே முதுகில் போகிற நரம்பை வந்து பாதித்து கால் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அத்தை சர்ஜரிக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கே போய் முடியும்னு எனக்கு தெரியல. எந்த சர்ஜரியும் இல்லாமல் எல்லாம் நிதானமாக நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்கள் அத்தைக்காக வேண்டிக்கோங்கப்பா. அவங்க ரொம்ப நல்லவங்க. குழந்தைக்காகவே, அதாவது இந்த எங்கள் மூணு குழந்தை, ரெண்டு கொழுந்தனார், என் வீட்டுக்கார், இந்த மூணு பேருக்காகவே வாழ்ந்த ஒரு ஜீவன். எல்லா அம்மா அப்பாவும் அப்படி தான் இருந்தாலும் எங்கள் அத்தைக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பூ வந்து நான் கட்டினது. அந்த பச்சை அரளி சம்மங்கி இது மட்டுமே வந்து வெறும் நூறுரூபா தான். வாரம் ஃபுல்லாக நான் வந்து விநாயகர் கோயிலுக்கும் வீட்டுக்குமே நான் வந்து யூஸ் பண்ணேன். முடிஞ்சால் வந்து நீங்களும் வாங்கி கட்டி பாருங்கள். கதம்பம் கட்டுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க, உங்கள் பொழப்பில் எதுவும் ப்ராப்ளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளே கட்டி சாமிக்கு போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பௌர்ணமி எப்போ மத்தியானம் வந்து சாதம் சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பசங்களுக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ணி கொடுத்தாச்சு. இது ராஜாவுக்கு வந்து டீ. வரலாறு காணாத சம்பவங்கிற மாதிரி நான் வந்து டெய்லியுமே கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் வந்து விடிய காத்தால அதுக்கப்புறம் எழுந்தீங்கன்னு எனக்கு தெரியல. முயற்சி பண்ணி பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. நானும் சித்ராவும் செம்மையாக என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். என்ன கண்டிப்பாக வந்து நாலு மணிக்கெலாம் எந்திரிக்கிறதுனால கொஞ்சம் டயர்டாக இருக்காது. எதுவாக இருந்தாலுமே உடம்பு ஒத்துழைக்கிற அளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாம். கண்டிப்பாக அதுக்கு பலன் கண்டிப்பாக ஆண்டவன் கொடுப்பான்னு நான் நம்புகிறேன். அன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால உப்புச்சாடி வந்து க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அதாவது ஒரு மாதம் கிட்டமே ஆயிருக்கும். அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயத்தில் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆக்ட்ரஸ் அபிராமி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஷார்ட்ஸில் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நாற்பது வயசு நாற்பது வயசு தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் உங்கள் உடம்பை வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மீதி இருக்கிற காலம் அந்த உடம்பு நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வரி ஷேர் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நாம் வந்து அதாவது முப்பதுகளில் இருக்கிற பெண்கள் வந்து நம்ம உடம்பை பேணி பாதுகாத்தோம் அப்படின்னா மீதி இருக்கிற காலம்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்ம உடம்பு நல்லா துடியாக ரொம்ப அப்படியே எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம். அப்போல்லாம் தடாபுடான்னு ஓடி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் நிதானமாக வேலை பாருங்கள். அந்த காலகட்டத்திலலாம் பசங்க வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதாகட்டும், டியூஷனில் விட்டுட்டு வர்றதாகட்டும், இந்த வேலையெல்லாம் அதிகப்படியாக நடக்கும் இந்த முப்பதுகளில். அப்படி வண்டி ஓட்டுற பெண்கள் உங்கள் உடம்ப கண்டிப்பாக கவனித்து பாதுகாத்துக்கோங்க. ஏன்னா நாற்பது ஆகிறப்போ அந்த வண்டி ஓட்டுனதோட பலன் வந்து நல்லாவே தெரியுது. இப்போ டிஸ்க் பல்ஜிங்கிறது, இந்த மாதிரி முதுகில் ப்ராப்ளம் வர்றதுங்கிறது தலைவலி ஜுரம் மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் தலைவலி ஜுரம்ங்கிறது கூட மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் அத்தை மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்தால் என்ன பண்ணுறது? இப்போ நாங்களுமே விடிய காலம் எந்திரிச்சு வண்டி ஓட்டுறோம் இல்லையா கோவிலுக்கு, அப்போ எனக்குமே வந்து முதுகு வலிக்குது. ஒரு சாதாரணமான இயற்கையான வாழ்க்கை வாழ முடியாத ஆண்டவனே அப்படின்னு தோணுது. நடந்து நடந்து போனால் முட்டி வலிக்குது, வண்டியில் போனால் முதுகு வலிக்குது, எப்படி போகிறதுன்னு தான் எனக்கே தெரில. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாற்பதில் வந்து ஐயோ அம்மான்னு கத்துறதை விட்டுவிட்டு முன்னாடியே நம்ம உடம்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன விஷயங்களில் வந்து பராமரித்தோம் அப்படின்னா உண்மையிலேயே மீதி இருக்க காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். காசு பணம் சொத்து சுகம் இதெல்லாம் கேட்குற காலம் போய் என்னை நல்லபடியாக வச்சுக்கோ, என்னை நல்லபடியாக நீ கூப்பிட்டு போ ஆண்டவா அப்படின்னு நிறைய பேர் வேண்ட ஆரம்பிச்சிட்டோம். எத்தனை பேர் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீங்களாம் குட்டி பிள்ளைங்களா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அக்கா அக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் குட்டி குட்டி பசங்க தான் வீட்டில் இருக்கும். அதனால் நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. முதல் எதிரியே நம்ம வாயும் நம்ம வயிறும் தான். வாயை கட்டணும் அப்படின்னா வயிறை வந்து வயிறு நல்லாயிருக்கும். இது தொடர்பாக நிறைய பழமொழிகள் இருக்குது, அதை அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். என் பசங்க ஊருக்கு போகிறப்ப மே மாதம் தனியாக தானே இருந்தேன். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மாவே உட்காந்துருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து வெயிட் போட்டுருச்சு. அது வந்து அடி வயிற்றுல அவ்வளோ கனமாக இருக்குது. அதோட விளைவு எனக்கு என்ன அப்படின்னா முதுகு வலிக்குது, முட்டி வலிக்குது. இப்போது நம்ம உடம்ப நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னா நம்ம தலையிலேருந்து மேல் வயிறு வரைக்கும், மேல் வயிறுலேருந்து நம்ம முட்டி வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதுவாவது எதுக்காவது சம்மந்தம் உள்ளதாக இருக்குதா? சாமுந்திரிகா லட்சணம்லாம் லட்சணம்லாம் இருக்க தேவையில்லை, சுமாரான ஒரு லட்சணமாவது அந்த உடம்ப நம்ம வச்சுக்கணும். எனக்கெலாம் சம்மந்தமே இல்லை. டயட் இருந்தோம்னா முதல்ல நெஞ்சு பக்கம் ஷோல்டர் அதெல்லாம் வந்து இளைக்குது, கால் வந்து இளைக்குது. ஆனால் அந்த வயிறு பக்கம் லேசாக தோய்வு கொடுக்குதே ஒழிய இளைக்கவே மாட்டேங்குது. அப்போ அவ்வளோ வந்து அந்த இடத்துல வந்து ஃபேட் வந்து இருக்குது. அதாவது அவ்வளோ மொத்த வெயிட்டையுமே முட்டிக்கால் மேலே உள்ளே இருக்கிற அவ்வளோ வெயிட்டையுமே பாவம் அந்த கால் தானே தாங்குது. அதுக்கு மேலே கொஞ்சம் கருணை காட்டி முட்டிக்கு மட்டும் வாய் இருந்து தானே நம்மளை உலகத்தில் உள்ள எல்லா பேர்டு வேர்ட்ஸும் யூஸ் பண்ணி அதை நம்மளை திட்டும். எருமாடு மாதிரி சாப்பிட்டு இந்த மாதிரி உன்னை தூக்க முடியாமல் எனக்கு இவ்வளோ வலிக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கு நூறு உண்மை. நல்லாவே வலிக்குது எனக்கு. வயிறு அப்படி கொஞ்சம் தூக்கி பிடிச்சி நடந்தோம் அப்படின்னா அந்த முட்டி வலி தெரிய மாட்டேங்குது, நல்லாவே தெரியுது. அதனால் உங்கள் வயிறை பராமரிங்க, தயவு செஞ்சு அளவாக சாப்பிடுங்க. அளவாக சாப்பிட்றதுலையுமே ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருளையே எதுவும் போய் நம்ம ஆப்பிள் ஆரஞ்சு அது இதுன்னெலாம் சாப்பிட வேணாம். கொண்டக்கடலை சுண்டல் நிறைய டிவி சேனல்ஸில் நிறைய பெரியவங்க நிறைய ஆரோக்கியமான இயற்கையான உணவு வழிமுறைகளெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு முப்பதுகளில் இருக்க பெண்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குட்டி குட்டி பெண் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா இப்போயிலேருந்தே உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி பேசிக்காக அந்த முடக்கத்தான் பெரண்டை அந்த மாதிரி உணவுகளையெல்லாம் இதுவும் சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏன் இவ்வளோ அடிச்சுக்கிறேன் அப்படின்னா வலி தாங்க முடியலப்பா, ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உணவில் வந்து ரொம்ப கவனம் செலுத்துங்க. கீரை வாரத்துக்கு ஒரு மூணு நாலு தடவை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தினம் ஒரு கீரை கூட சொல்கிறாங்க, அது வந்து சாத்தியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை ஆஞ்சி சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆகுது. கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எல்லாருமே டிவி பார்க்க தான் செய்கிறோம். அந்த டைமில் இந்த மாதிரியான கீரையெல்லாம் உருவி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப விலை கம்மியாக இருக்க பொருள் தான் நம்ம உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தை கொடுக்குது.
உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா வாழைத்தண்டு, வாழைப்பூவு, முருங்கைக்கீரை இதெல்லாம் நச்சு பிடிச்ச வேலை இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக உருவி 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 பண்ணுறது வேறு வழியே இல்லைப்பா. உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். உடம்ப பார்த்துக்கோங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல ஆரோக்கியத்தை ஏற்றிக்கிட்டே இருங்க. நித்தம் ஒரு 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 ஆரோக்கியமான ஒரு கஞ்சி குடிங்க. மங்களன் மங்களுக்கு அன்னைக்கு மளிகை மளிகை ஜாமான் வாங்க போயிருந்தேன். அப்போ வந்து சிறுதானியத்தில் நிறைய இருந்தது. அதுவும் விலை கம்மியாக தான் இருந்தது. ஒரு கிலோ அறுபது ரூபா, எழுபது ரூபா. எனக்கு தெரிஞ்சு கருப்பு கவுனி அரிசி மட்டும் கொஞ்சம் விலை கூட நினைக்கிறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி என்னென்னமோ, நான் ரெண்டு அரிசி வாங்கிட்டு வந்தேன், மாப்பிள்ளை சம்பா அரிசியும் கருப்பு கவுனி அரிசியும். அதை வச்சு நைட்டே ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா காலைல ஒரு பத்து பதினஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா கடைஞ்சிட்டு மோர் போட்டு வெங்காயம் போட்டு உப்பு போட்டு சாப்பிட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சிறுதானியம் இப்போயிலேருந்தே உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த பீஸா, பர்கரு, பரோட்டா இதெல்லாம் பத்து பைசாவுக்கு புரோஜனமே கிடையாது. சாப்பிட வேணாம்னு சொல்லலை, இப்போ நானுமே என்ன விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை, வேறு வழி இல்லை. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அதை வந்து ஸ்கிப் பண்ண முடியல. போக போக அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஓகேப்பா, உடம்ப பார்த்துக்கோங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க, பிள்ளைங்களுக்கு பழக்கப்படுத்துங்க, அவ்வளவுதான். அடுத்தது ஆடி மாதம் தொடங்கிருச்சு. செம்ம சூப்பராக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குது. உடம்பு தான் கொஞ்சம் படுத்துது, இருந்தாலும் மனசு அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இன்னும் நிறைய ஓடணும், இவ்வளோ காலங்களை வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன் அப்படின்னா இந்த காலையில் எந்திரிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் ஒரு பத்து நாள் பழகி பாருங்களேன். அதாவது தேவை இருக்கிறவங்க, நாங்கள் எதுக்கு நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், ஒரு வேலையுமே இல்லை அப்படின்னா கூட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்காவது எந்திரிச்சு பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உடம்பு. அது மாதிரி இந்த ஆடி ஆடி மாதம் தொடங்கினது செம்ம சூப்பராக இருந்தது. முதல் ஆடி வெள்ளிக்கிழமை வெக்காளியம்மன் கோயிலுக்கு போனேன். அம்மா அப்படியே தங்கத்துலேயே அப்படியே ஜொலிச்சாங்க. இன்றைக்கி வந்து ஆடி கார்த்திகை இல்லையா, பஞ்சவர்ண சுவாமி கோயிலுக்கு போனேன். அங்கேயும் செம்ம சூப்பரான ஒரு அலங்காரத்தோடு இருந்தாங்க அம்மையும் அப்பனும். முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம்லாம் நடந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு சாமி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வழியில் கும்பிடுவாங்க. நம்மளால் இதை செய்ய முடியலேன்னு வருத்தம்லாம் படாதீங்க. முதல் வெள்ளி இதை செய்யணுமே அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. முதல் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா ரெண்டாவது வெள்ளிக்கிழமை செய்யுங்க, இல்லைன்னா மூணாவது வெள்ளிக்கிழமை செய்யுங்க. ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக ஒரு படையல் போட்டு அம்மாவுக்கு வந்து திருப்தியாக கும்பிட்டுருங்க. அது கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும்னு நான் நினைக்கிறேன். அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நிறைய சிஸ்டர்ஸ் லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. உங்களோட பாசத்துக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. என்னுடைய மனமார்ந்த என்னுடைய பாசமான வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் அம்மாவோட பரிபூரண ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.